அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் முந்நூற்றி எட்டு இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வர நண்பா, தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி ஐம்பத்தி மூணு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இல்லை முதலுக்கு நம்பர் இரநூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது எட்நூற்றி எழுபது. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் நூற்றி தொண்ணூற்றொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றொம்பது. ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றெட்டு நாற்பத்தொன்று. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தெட்டு அறுநூற்றி பதினெட்டு. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஒன்பது எழுபத்தி மூணு. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் அறுநூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஒன்பது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினேழு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது அஞ்சு. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் முந்நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு எழுநூற்றி அறுபது. இதில் முதலுக்கு ரூம் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு எழுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பதினெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று ஜீரோ ஐம்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு நானூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு நானூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தெட்டு எழுநூற்றி ஐம்பத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாலு. ஒன்றாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றம்பத்தேழு இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு இரநூத்தி இருபத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தாறு. அடுத்தது இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு முப்பத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு முப்பத்தி நாலு எட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று ஜீரோ ஏழு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்று. இதில் ஜீரோ ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் நூற்றி பத் நாற்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ், இது சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போலில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பதில் நூற்றி நாற்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் இரநூத்தி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இருபது. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் வின்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் தேதி Dhanalekshmi D L ஒன்பதாவது ட்ரா அப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் சார்ட்டுங்கிறது பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது வின்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போல் ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போல் மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போல் இருபத்தி நாலு ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போல் பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போல் இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, எட்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. நாலாம் நம்பர் ஏ போல் ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போல் அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு. நான் அஞ்சாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து பதினாலு ஒரு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் பி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு, அதாவது மாதம் பதினாலு ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தனிப்பு எடுக்குது. ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பதினா ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பதினா பி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த வின்னிங் நம்ம ஏ போல் ஒன்றாம் நம்பர், பி போல் நாலாம் நம்பர், சி போலில் ஜீரோ, அதாவது ஒன்று நாலு ஜீரோ. நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பதுன்னு கொடுத்துருந்தாங்க. ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் வந்துருச்சு. ஒன்றாம் நம்பர் நேற்று கொடுத்து ஏ போல் தூக்கி அப்படியே இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று நாலு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறையா டைம் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தாறுன்னு கொடுத்தாங்க. ஜீரோ நாலு பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் வந்திருக்கு. இது நாலு ஜீரோன்னு வந்திருக்கா, சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நூற்றி பதினாலு ஒன்று நாலு பிசி போர்டில் வந்திருக்கு. இதில் ஏபி போர்டில் வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொன்று நாலு ஒன்று பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் வந்திருக்கு. இதில் ஒன்று நாலு மாதிரி வந்திருக்கு. இந்த ஒன்று நாலை வச்சு நிறைய டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயும் இந்த இந்த மாதத்தில் டபுள்ஸில் நிறைய டைம் வந்திருக்கு. வந்த நம்பரே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பென்னிங் சார்ட் படி வராத நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலாம்னு. இன்றைக்கி ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், சரிங்களா. மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்தது ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ரெண்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.